சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவியை வீடு புகுந்து வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்த சிற்பியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பத்தை அடுத்த வீராம்பட்டினம் சுனாமி குடியிருப்பைச் சேர்ந்த நிதிஷ்குமார் பெங்களூருவில் சிற்பியாக பணிபுரிந்து வரும் நிலையில் விடுமுறை நாட்களில் வீட்டிற்கு வரும்போது 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு வீட்டில் உள்ள 17 வயது பள்ளி மாணவியுடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. மாணவியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி பழகி வந்த நிலையில் மாணவி வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்து நிதிஷ்குமார் வீட்டிற்குள் புகுந்து மாணவியை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதையடுத்து மாணவியின் பெற்றோர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நிதிஷ்குமாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.